கன்னடனின் மோத்திரத்தை குடிக்கும் முட்டாள் தமிழர்கள், கன்னடன் ரஜினியின் குடிக்கும் முட்டாள் தமிழ் ரசிகர்கள், rajini ரசிகர்கள். இதை நான் சொல்லும் போதே உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. நான் சொல்லும் போதே உங்களுக்கு கோபம் இவ்வளவு வருதுன்னா அந்த அதை வாசித்த எனக்கு எவ்வளோ கோபம் வரும். நம்ம யாரையும் பெருசாக குத்தம் சொல்லியோ குறை சொல்லியோ தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணியோ நம்ம வீடியோ போடுறது கிடையாது. நம்மனு இல்லை, யாருமே பொதுவாக வீடியோ போடுறது கிடையாது. ஒருத்தர் இது செஞ்சாரு, இதை செய்திருக்கலாம், இவர் இதெல்லாம் பண்ணினாரு அப்படிங்கிறது தான் நம்மளோட வீடியோவில் இருக்கும். இப்போ rajinikanth அவர்களை பற்றி நம்ம வீடியோ போடும்போது நம்ம எழுபத்தி நான்கு வயதில் அவருடைய உழைப்பு, அவருடைய படத்தில் அவருடைய எனர்ஜி, அவருடைய தமிழ் சினிமாவில் அவருடைய பங்கு, இவ்வளோ வய இவ்வளோ வயதான காலத்திலும் அவர் தமிழ் சினிமாவுக்காக சொந்த காலில் உழைத்து தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்க்கிறதா இருந்தாலும் சரி, எழுபத்தி நான்கு வயதை கடந்து ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவுக்கு அவர் செய்த தொண்டுகளையும் சரி, அவரை பற்றி நல்ல மாதிரி விஷயங்கள் தான் நம்ம போடுறோம். ஆனால் இன்னைக்கும் ஒருத்தர் போட்ட கமெண்ட் தான் இது. கன்னடன் கன்னடனின் டேஸை குடிக்கும் முட்டாள் தமிழ் ரசிகர்கள். அதாவது ரஜினியும் கன்னடங்கிறதுல rajini, முட்டாள் தமிழர்களுங்கிறதுல rajini ரசிகர்கள். கேட்கும்போதே கோபம் வருது. ஆனால் அதை நான் அந்த கமெண்டை வாசித்தேன். வாசிக்கிட்ட எனக்கு எவ்வளோ கோபம் வரும்னு பாருங்க. நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டோம். தலைவரை ஏன் தலைவர் என்று கூப்பிடுறார்கள், அவர் என்ன அரசியல்வாதியா இல்லை பெரிய நாட்டுக்காக என்ன செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் அவர் என்ன ஆக்சுவலாக அவர் ஜப்பானில் நடந்த ஒரு விஷயம், உண்மையான ஒரு விஷயத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அதுக்கெல்லாம் நிறைய கமெண்ட்டுகள் வந்திருந்து இதை மாதிரி இப்போ இதை மாதிரி ஒரு rajini வீடியோவில் வந்த ஒரு கமெண்ட் தான் இது.
கன்னடன் கன்னடனின் மூத்திரத்தை குடிக்கும் முட்டாள் தமிழ் ரசிகர்கள். இந்த போட்டவனுக்கு நான் ஒன்று கேட்குறேன். அப்போ நீங்கள் எல்லாம் வீட்டில் காலையில் டீக்கு பதிலாக மூத்திரத்தையும், மத்தியானம் சாப்பாட்டுக்கு பதிலாக அடுத்தவன் வெளியேற்றின கழிவையும், சாயங்காலம் இன்னொரு மூத்திரத்தையும், நைட்டுக்காக இந்த ஆடு மாடு பன்னிகள் எல்லாம் போடுற வேஸ்ட்டையும் தான் சாப்பிடுவோம் போல இருக்கு. ஏன்னா இவ்வளோ தரைக்குறைவாக ஒருத்தன் பேசுகிறான்னா அவன் அந்த மாதிரி தான் இருப்பான். ஒருத்தனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ, ஒருத்தன் எப்படியெல்லாம் அவனுடைய மனசுலட்டு வருதோ, அவன் எப்படியெல்லாம் அவனை ரியாக்ட் பண்ணுறானோ அந்த வாழ்வியல்ல தான் அவன் இருப்பான். இப்போ அவன் தமிழகத்தில் யாரும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதில்ல. அவன் வேறனா வெ வெளி மாநிலத்திலருந்தோ இல்லை வெளிநாட்டிலருந்தோ வந்தவனாக இருப்பான், வந்தேறியாக இருப்பான். இந்த கமெண்ட் பண்ணவன் அந்த வந்தேறி அவனுடைய உணவு முறையை இங்கே இருக்கிறவங்களை எப்படி சொல்ல, நீ மூத்திரத்தை குடி, இல்லாத்த மலத்தை சாப்பிடு, அதை வரைட்டி பண்ணி தின்னு, இல்லை பொடியாக்கி அதை பாலில் கலந்து குடி, என்ன ஆக போகுது? நீ குடிடா. நீ குடிக்கிறத மற்றவங்களுக்கு ஏன் சொல்கிற? நான் குடிக்கிறேன், நான் இதை சாப்பிட்றேன் அப்படின்னு நீ சொல்லிட்டு போ. அடுத்தவன் சாப்பிட்றா என்ன சாப்பிட்றான்னு உனக்கு தெரியுமா? நீயோ உன் வீட்டில் இருக்கிறவங்களும் காலையில் நாங்கள் குடும்பத்துடன் காலையில் இன்னைக்கு மூத்திரம் குடித்தோம், ஒரு ஃபோட்டோ எடுத்து போடு. ஏண்டா ஒரு தமிழ்நாட்டின் அடையாளம், தமிழ்நாட்டில் இன்னைக்கு rajini இல்லைன்னா அந்த இடத்துல யார் இருந்திருப்பா? கண்டிப்பாக வேற யார் இருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஆனால் rajini அளவு தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலக தமிழ் சினிமாவை உலகங்க யாருங்களும் கொண்டு போயிருப்பாங்களா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல ஒருத்தரை பற்றி நம்ம தப்பாக எழுதுறோன்னா முதல்ல அவரை பற்றி கொஞ்சமாவது தெரியும். நீ நிறைய எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம். ஒரு மனுஷன் எழுபத்தி நான்கு வயதில் இன்னைக்கு மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ப்ரொடியூசருக்கு காசு வரணும், என்ன திரையில வந்து பார்க்குறாங்கன்னா அவங்க ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்துட்டு இருக்காரு. உழைச்சி சாப்பிட்றாரு. எப்படி உழைச்சி சாப்பிட்றாரு? உனக்கு இந்த மாதிரி கமெண்ட் போடுது எப்படி தான் ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் வந்துட்டு தெரியல. உண்மையாக உன் ஒரு ரசிகனை தாண்டி ஒரு சாதாரண ஒரு மனிதனா சொல்லணும்னா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, மனித ஜென்மமே கிடையாது.
உனக்கெல்லாம் என்ன சொல்கிறது, தமிழர்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நீ கமெண்ட் எழுதலாம், ஒருத்தங்களை பற்றி எழுதும்போது நீ இப்போ வேற ஏதாவது எழுதியிருந்து தவறாக எழுதியிருந்தா நம்ம ஒன்றும் கேட்க போகிறதில்ல. நீ யூஸ் பண்ண வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப தவறானது. கன்னடத்திலிருந்து வந்தேரியின் மூத்திரத்தை குடிக்கும் தமிழ் ரசிகர்கள் நீ பாத்தியா? நீ அப்படி குடிக்கிறியா இருக்கும். ஒருவேளை நீ யாருடைய ரசிகனா இருக்குது, அவனுடைய மூத்திரத்தை வாங்கி டெய்லி அதை தீர்த்தமாக குடிக்கிறியா இருக்கும். உன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறியா இருக்கும். இல்லாட்டா நீங்கள் குடும்பமே சேர்ந்து அவங்க வீட்டில் நின்றுட்டு இப்படி கை வச்சுக்கிட்டு ஐயா வந்து மூத்திரம் பெய்ங்க நாங்கள் குடிக்கணும்னு இருக்குதுகளா இருக்கும். உன்னுடைய பழக்க வழக்கத்தை, உன்னுடைய வாழ்வியல் நெறிமுறையை மற்றவங்களுக்கு நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ எப்படி கெட்டு குட்டிச்சவரா நாசமா போ, அதை பற்றி இங்கே யாரும் கவலைப்பட போகிறதில்லை. ஒருத்தரை பற்றி ஒரு தமிழ்நாட்டின் அடையாளம், இந்தியாவின் பெருமை, உனக்கு என்னடா தெரியும் rajinikanth பற்றி இல்லை தலைவரை பற்றி? இந்த மாதிரி கமாண்டு போர்டுக்கு எழுதும்போது கை ஆடலை, யோசிக்கும் போது உனக்கு எந்த நினைவில் இருந்து நீ யோசிக்கிற? சோறு தான் தின்றியா இல்லை வேற ஏதாவது தின்றியா? ஒருவேளை நான் இப்போ இதில் சொன்னது மாதிரி நீ மத்தியானம் எல்லாம் சோறுக்கு பதிலாக மனித கழிவுகளையோ விலங்கு கழிவுகளையோ தின்ற ஒரு பன்னி வகையை சேர்ந்தவனாக இருக்கு. இந்த பன்னிக்கு தான் எதை தின்றோம் எதை சாப்பிட்றோன்னு அதுக்கே தெரியாது. அது போட்ட டேஸை அதுவே தின்னுமா? அந்த மாதிரி தான் நீ. நாங்கள் ஒருத்தரை ரசிக்கிறோம், அவரை நாங்கள் தலைவரை தலைவர்னு கூப்பிடுறோம், தலைவான்னு கூப்பிடுறோம், சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடுறோம். உனக்கு எங்கடா வலிக்குது? உனக்கு அப்படியே வலிச்சாலும் வாயையும் பின்னாடி சூத்தையும் மூடிட்டு போக வேண்டியதுதானே. இப்படி கமெண்ட் போடுறதுக்கு உனக்கு எவன்டா சொல்லி தந்தது? உன் அப்பா அம்மா இப்படி தான் வளர்த்தாங்களா உன்னை? ஸ்கூல் பக்கம் ஏதாவது போனியா நீ? அறிவு இருக்கா? உன்னை ஸ்கூல் பக்கம் போயிருக்க மாட்டேன். இரு போயிருந்தா நீ இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்க மாட்டே. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்க மாட்டே. பிறந்திருந்தா நீ இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்க மாட்டே. உனக்கு வலைதளத்தில் ஒரு வீடியோ பார்க்குறியா, உன்னை பிடிச்சிருக்கா, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறியா போயிட்டு. இல்லை உனக்கு பிடிக்கலையா கடந்து போயிட்டே இரு. உனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குது, இதுக்கு நல்லதாக ஒரு கமெண்ட் போடணும், இல்லாட்டா இந்த மாதிரி வீடியோ போடுறத நிப்பாட்டுங்க, இது எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா சொல்லிட்டு போ. இந்த மாதிரி நீ மொத்தத்தில் எல்லாரையுமே முட்டாள் தமிழர்கள்னு சொல்லிட்டு யாரை சொல்கிற? நீ தான்டா கூமுட்டை, முட்டாள் தமிழர் நீ தான். நீ எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கையே லாயக்கு இல்லை. தமிழ் சினிமா வளர்றதுக்கு காரணம் யாரு? பேசுனா நிறைய பேசலான்டா. இந்த மாதிரி கமாண்டை போடுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு குடும்பத்தை பாரு, வேலையை பாரு. முதல்ல ஒரு ஆனா ஆவணா எல்லாம் எழுதி பழகும்.
அறிவு கெட்ட ஜென்மமே. நாங்கள் வீடியோ போடுறோன்னா எங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, எங்க நாங்கள் ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்கிறோம். ஓகே, எங்களுக்கு தலைவர் தான்டா, எங்களுக்கு தலைவர் தான். எங்களுக்கு இன்னைக்கு இல்லை, அவருக்கு என்றைக்குமே தலைவர் தான். உனக்கு எங்கே வலிக்குது? அவரை பற்றி நாங்கள் சொன்னால் உனக்கு எங்கே எரியுது? எரியுதுன்னாங்க எரிய இடத்துல கொஞ்சம் பெட்ரோலை வாங்கி கொடுத்து மொத்தமாக எரிஞ்சிரு. ஏன்டா இப்படி இப்படியெல்லாம் உங்களுக்கு கமெண்ட் போடுறது வெக்கமாக இல்லை? மோத்திரத்தை வாங்கி குடிக்கணும், நீ குடிடா, இல்லாட்டா ஒரு கப் எடுத்துட்டு வாடா, நான் பெஞ்சு தரேன், அதை வாங்கி குடி. நானும் டெய்லி ஒரு மூணு நாலு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி மோத்திரம் போகிறேன். வேணாண்டா, இல்லாட்டா உன் அட்ரஸ் சொல்லு, நான் பேக் பண்ணி அனுப்புகிறேன். அறிவில்லாத ஜென்மமே. கமாண்டை இணைச்சிருக்கேன் நான் நண்பர்களே. கடைசியில் பாருங்க, இவன் எல்லாம் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. மோத்திரத்தை குடிக்கணுமா? வாடா, உனக்கு மோத்திரம் இல்லை, என்ன வேணுமோ தரேன், முடக்கு முடக்குன்னு குடி. நீயும் உன் குடும்பத்தில் இருக்க எல்லாம் எல்லாம் ரவுண்டாக இருந்து டீ கிளாஸில் ஊற்றி ரசித்து ரசித்து குடிங்க. கன்னடனை பற்றி பேசுகிறானே, யாருடா கன்னடா? நீ தமிழ்நாட்டின் அடையாளமே அவர்தான்டா, முட்டா பயல.